Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது malli pongal தான். vnpongal சாப்பிட்ருப்போம், அது கூடயே கொஞ்சம் டேஸ்ட்டை கூட்டி malli pongal செய்ய போகிறோம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரே ஒரு வத்தல் மட்டும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். லைட்டாக வறுத்து விட்டுட்டு மல்லி இலை ஒரு கையளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணி இந்த எண்ணெயிலேயே நல்லா மல்லி இலை சுண்டுற வரைக்கும் லைட்டாக நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போது மல்லி இலையை நல்லா ஆற விட்டுறலாம். ஆற விட்டுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பொங்கல் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் நல்லா மெல்ட் ஆகி வந்ததும் தோல் நீக்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த இஞ்சை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா நம்ம தாளித்து விட்டுக்கணும். இஞ்சி கொஞ்சம் முருகி வரணும். அந்த டைமில் முந்திரி பருப்பை ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரி பருப்பு ரொம்ப நேரம் கிடந்தால் கருகி போயிடும். அதனால் போட்டு ஒரு செகண்ட்லேயே லைட்டாக கிளறி அந்த ப்ரௌன் கலர் முந்திரியில் வந்ததும் நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணி விட்டுறலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ண போகிறோம். ஒரு கப்பளவுக்கு பச்சரிசியும் அரை கப்பளவுக்கு பாசிப்பருப்பும் எடுத்து கழுவி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னுக்கூட்டி ஊற வச்சுட்டு இருந்தேன். ஒன்றரை கப் அளவுக்கு மொத்தத்தில் இருந்துச்சு. நான் இதுக்கு ஒரு மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணணும். ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருந்த தண்ணி ஒரு ஒன்றரை கப் அளவு இருக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். ஊற வச்சுருந்த அரிசி பருப்பையும் இதோடு ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கே. இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கொஞ்சம் கொதித்து வரட்டும். சின்ன குக்கரில் வச்சுருக்கிறதுனால உடனே மூடி போட்டு நம்ம மூடிட்டுனா தண்ணி எல்லாமே வெளியில் வந்துடும். மல்லியோட எசன்ஸ் வெளியில் போகிற மாதிரி இருக்கும். அதனால நான் கொஞ்சம் கொதித்து தண்ணி கொஞ்சம் வற்றி வர்ற டைமில் குக்கரை மூடி ஒரு மூணு விசில் மட்டும் போட்டுக்கிறேன். தண்ணி எதுவுமே வெளியில் சிந்தாது. இப்போது மூணு விசில் கழித்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். நல்ல கலர்ஃபுல்லான டேஸ்டான malli pongal ரெடி. இதுக்கு சாம்பாரும் சட்னியும் வச்சு எடுத்துக்கலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.